உன்னை போய்க்கிறீங்க.
ஆமாம். இது நியூ dresses மேலப்பாளையம் மேலப்பாளையத்தில் இருக்கக்கூடிய நியூ dresses கடை.
அப்படின்னு போட்டீங்கன்னா
பாரம்பரியமான மக்கள் இருக்கிற ஏரியா. இதில் வந்து ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆடைகள் புது புது மாடலில் வரும், அவங்க போடுவாங்க.
கட் பண்ணி கட் பண்ணி வச்சேன்னா.
ஆசாத் ரோடு, மேலப்பாளையம், 252. வேறு ஐட்டம் ஜாக்கெட் பெட்டுகள், சம்சம் தண்ணி. அங்கே மக்கா மதினா போயிட்டு வந்தால் தண்ணி கொடுப்பாங்க, ஜம்ஜம் தண்ணி. அதுவும் இம்போர்ட் பண்ணி விற்கிறாங்க. ஜருகை உள்ள புடவைகள் எல்லாமே வந்து ஒரு நியாயமான ரேட். இது வந்து நம்ம நெக்கு லெக்கின்ஸ். இது வந்து தொப்பி வகை, தொப்பி வகைகள்லாம் இருக்குது. ஆசாத் ரோடு 252, நியூ dresses.
எடுத்து காட்டுங்களேன் பாய், கலர்லாம் என்னென்ன பொருள் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
குழந்தைங்கள மெத்தைகள்லாம் இருக்குது.
ஃபுல்லாக லேடிஸ் ஐட்டம்.
எல்லாம் லேடிஸ் ஐட்டம், புடவைகள், காட்டன் கல் வச்ச புடவைகள், குழந்தைங்கள் ஐட்டம். பாருங்க, ஒரு குழந்தைங்களோட ட்ரெஸ்ஸு ஸ்பெஷலிஸ்ட்டு குழந்தைங்க ட்ரெஸ்ஸில் ஸ்பெஷலான கலர்லாம் வச்சுருக்காங்க.
ம்.
சென்னையில் கூட அப்படி கிடைக்காது.
வாங்க. இல்லை.
ஆ பாய்,
வீடியோலாம் எடுக்காதீங்க. என்னைய ஃபேஸ்
உங்களை எடுக்கிறேன்.
கட் பண்ணிடுங்க.
என்னாச்சு?